பின்னணி பாடகி Suchitra கடந்த சில நாட்களாகவே கோலிவுட்ல பெரும் புயலை கிளப்பிட்டு வராங்க. Dhanush, Aishwarya, Karthik Kumar உள்ளிட்டோர் குறித்து சரமாரி குற்றச்சாட்டுகளை வைத்து வரும் Suchitra த்ரிஷாவையும் விட்டு வைக்கல. அவர் முதல்ல த்ரிஷா மீது குற்றச்சாட்டு வைத்த சூழல்ல இப்போது அளித்திருக்கும் இன்னொரு பேட்டியில மேலும் ஒரு விஷயத்தை பேசியிருக்காரு. அது மேற்கொண்டு புது புயல் ஒன்றை கோலிவுட்ல கிளப்பியிருக்குந்தாங்க சொல்லணும். வானொலியில ஆர்ஜே, பத்திரிகையாளர், பின்னணி பாடகி என பல முகங்கள் கொண்டவர் Suchitra. முக்கியமா பின்னணி பாடகியா வெகு பிரபலமானவர் Suchitra. மங்காத்தாவில் இடம்பெற்ற வாடா பின் லேடா உள்ளிட்ட பல பாடல்களை பாடிய Suchitra கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு தலைப்பு செய்தியாக மாறினார். அவரது ட்விட்டர் அக்கௌண்ட்ல இருந்து சுச்சி லீக்ஸ் என்ற பெயரில் பிரபலங்களின் அந்தரங்க புகைப்படங்கள் வெளியாகுச்சு. அது பெரும் பரபரப்பை தமிழ் சினிமால ஏற்படுத்தியிருந்தாங்க சொல்லணும். அவர் கார்த்திக் குமாரை திருமணம் செய்து கொண்டாரு. சுச்சி லீக்ஸ் சமயத்துல சுசித்ராவுக்கு மனநலம் பாதிக்கப்பட்டதாகவும் அதனால தான் அவர் அப்படி நடந்து கொண்டார் அப்படின்னு கார்த்திக் கூறியிருந்தாரு. அதற்கு பிறகு சுசித்ராவை காணல. அதே சமயம் கார்த்திக் குமாரை விவாகரத்து செய்து கொண்டு இப்போது இன்னொருவரை திருமணம் செய்து வாழ்ந்து வராரு Suchitra. கிட்டத்தட்ட எட்டு வருடங்கள் வர எங்கிருந்தார் என்று தெரியாத Suchitra இப்போது மீண்டும் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. பிரபல யூடியூப் சேனல் ஒன்றுக்கு அளித்த பேட்டியில Dhanush, Trisha உள்ளிட்டோர் குறித்து பல குற்றச்சாட்டுகளை முன் வச்சாரு. மேலும் சுச்சிலீக்ஸ் என்பதே Dhanush, Trisha உள்ளிட்டோர் செய்த பிராங்க் தான், முக்கியமா அந்த புகைப்படங்களை த்ரிஷா தான் வெளியிட்டாரு அப்படின்னு சொல்லி பகீர் கிளப்பினாரு Suchitra. மேலும் கார்த்திகுமார் ஒரு தன்பாலின ஈர்ப்பாளர் என்றும் அவரும் தனுஷும் ஒரே அறையில இருந்தார்கள் அப்படின்னும் கூறியிருந்தாங்க. சூழல் இப்படி இருக்க சுசித்ராவின் குற்றச்சாட்டுகள் பதிலடி கொடுத்த நடிகை த்ரிஷா, நான் சரியா இருந்தாலும் இந்த உலகம் குறை கூறுது, உண்மையை திரித்து பேசுது அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த சூழல்ல மற்றொரு யூடியூப் சேனலுக்கு Suchitra அளித்த பேட்டியில த்ரிஷா குறித்து மீண்டும் சர்ச்சைக்குரிய வகையில பேசியிருக்காங்க Suchitra. அவர் அளித்த அந்த பேட்டியில எலைட் வட்ட மக்கள் தங்களுக்கு ஒருவருக்கொருவர் பிராங்க் செய்து கொள்வார்கள், அது மிகப்பெரிய வினையில் சென்று முடிந்திருக்கிறது. ஒரு முறை ஒரு பாட்டின் போது த்ரிஷா விஜய் வீட்டு முன் நின்று பாடல் பாடி நடனமாடியது ஒரு டேர். பார்ட்டியின் போது த்ரிஷாவிடம் எந்த மாதிரியான டேர் கொடுத்தாலும் அவர் பண்ணிவிடுவார். இந்த மாதிரியான பார்ட்டி பல காலமாக நடந்து வந்திருக்கிறது என்றார். அவருடைய இந்த பேட்டி கோலிவுட்ல புதிய புயலை கிளப்பியிருக்கு. முன்னதா கமலஹாசனின் பிறந்த நாள் பார்ட்டி என்றாலே வெள்ளி தாம்பூலத்துல கொக்கைன் தருவார்கள் என்றும், தனது முன்னாள் கணவர் கார்த்திகுமார் நாலு லைன் கொக்கைன் அடித்துவிட்டு தான் மேடையேறி ஸ்டாண்டப் காமெடி செய்வார் என்றும் Suchitra தான் அளித்த முதல் பேட்டியில பேசியிருந்தது குறிப்பிடத்தக்கது. அதே போல பட்டியலின மக்களை கார்த்திகுமார் இழிவா பேசினாரு என்று ஒரு ஆடியோவும் வெளியாச்சு. அதில் இடம்பெற்றிருந்தது தனது குரல் இல்லை அப்படின்னு கார்த்திக் விளக்கம் அளித்திருந்ததும் நினைவு கூறத்தக்க ஒரு விஷயங்க.